அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூமினான முஸ்லிம்களுக்கு இந்த துன்யா ஒரு சிஜீன். சிஜீன்னா என்ன? அதுதான் சிறைச்சாலை. மூமினான முஸ்லிம்களுக்கு இந்த துன்யா ஒரு சிஜீன். சிஜீன் என்று சொன்னால் சிறைச்சாலை. காஃபிர்களுக்கு இந்த துன்யா ஒரு ஜன்னத். ஜன்னத் என்று என்ன? ஜன்னத் என்பது சொர்க்கம். மூமினான முஸ்லிம்களுக்கு இந்த துன்யா ஒரு சிஜின், சிறைச்சாலை. காஃபிர்களுக்கு இந்த துன்யா ஒரு ஜன்னத், சொர்க்கம் என்று சொன்னார்கள் அண்ணன் நபி எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் வீட்டிலிருந்து காலையில் புறப்படுகிறார்கள் வெளியே செல்வதற்கு. அந்த நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி ஜுவேரியார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருக்குரானை ஓதிக்கொண்டிருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் வெளியே போய்விட்டார்கள். ரொம்ப நேரம் கழித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்தார்கள். திரும்பவும் வரும்போது அன்னை ஜுவேரியார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருக்குரானை ஓதிக்கொண்டே இருந்தார்கள். அப்பொழுது அன்னை ஜுவேரியார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜுவேரியாவே, காலையில் ஃபஜ்ருக்கு பின்னால் நீங்கள் நான் சொல்வதை 3 முறை ஓதுங்கள் என்று சொன்னார்கள். என்ன அது 3 முறை? ஒரு 5 வாக்கியங்கள் தான் சொன்னார்கள். என்ன வாக்கியம் அது? இதோ கூறுகிறேன், குறித்து கொள்ளுங்கள். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத கல்கிஹி வரிலா நப்சிஹி வசினத அரிசிஹி வமிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத கல்கிஹி வரிலா நப்சிஹி வசினத அரிசிஹி வமிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத கல்கிஹி வரிலா நப்சிஹி வசினத அரிசிஹி வமிதாத கலிமாத்திஹி. இதை நீங்கள் ஃபஜருக்கு பின்னாடி 3 முறை ஓதுங்கள் என்று கூறினார்கள். ஆனால் இது எங்கள் ஊர் பள்ளிவாசலில் ஃபஜருக்கு பின் இமாம் அவர்கள் 3 முறை சொன்னார்கள். அதை தான் நான் என் மனதிலே பதிவு செய்து நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இதுபோன்று நீங்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்பு 3 முறை நான் கூறியதை கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈதுல் முஸ்லிமீன், ஏழைகளின் பெருநாள் வெள்ளிக்கிழமை அன்று ஜிம்மா மிம்பரில் இப்படி ஏறுகிறார்கள். அதில் முதல் படி ஏறியதும் ஆமீன், ரெண்டாம் படி ஏறியதும் ஆமீன், மூன்றாம் படி ஏறியதும் ஆமீன் என்று கூறினார்கள். இதனுடைய தொடக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை உங்களிடம் தொடர்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.